Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி kolukkattai வந்து பண்ண போகிறோம். எப்போதும் செய்கிற கொழுக்கட்டையிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ண போகிறோம். இந்த கொழுக்கட்டையை பார்த்திங்கன்னா நம்ம வந்து கையால் கூட செய்ய வேண்டாம், நம்மகிட்ட கிண்ணம் இருந்தால் போதும். கிண்ணத்தை வச்சு இந்த kolukkattai வந்து பண்ணிடலாம். அது எப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு kolukkattai பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய் வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகட்டும். இந்த நெய் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே வந்து செஞ்ச நெய். இதை வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து ஏற்கனவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து போய் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு வந்து எடுத்துருக்கேன். பச்சரிசி மாவோ புட்டு மாவோ எதுனாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதை வந்து கடாயில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும், வறுத்து எடுக்கணும். மாவு பார்த்திங்கன்னா சூடாகிற அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். கலர் எதுவும் சேஞ்ச்லாம் ஆக வேண்டாம். மாவு லைட்டாக வந்து சூடானோடனே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அதுக்கடுத்து வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வந்து வச்சுருங்க. இப்போ இதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் வந்து அளக்கும் போது முக்கால் கப் அளவுக்கு வந்து இருக்கணும். கூடவே இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரைஞ்சால் மட்டும் போதும். பாகுப்பதம் எதுவுமே வந்து தேவையில்லை. நல்லா கரைஞ்சதுக்கடுத்து நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து வெல்லம் பாருங்கள் நமக்கு வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாஸ்மதி அரிசி வந்து எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. இது எதுக்காகனா kolukkattai வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணால் தானே குழந்தைகள் வந்து சாப்பிடுவாங்க. அதுக்காகத்தான் வந்து இந்த பாஸ்மதி அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபில்ட்ரு பண்ண வந்து வச்சுட்டேன். தண்ணி நல்லா வடியட்டும். அதுக்கடுத்து நீங்கள் நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து வச்சோம்ல அந்த மாவில் இப்போ வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து நச்சு போட்டுக்கோங்க. கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எள்ளு வந்து சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட kolukkattai வந்து நல்லா மணமாக வந்து இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து மாவு வந்து வறுத்ததுனால நம்ம kolukkattai பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து மாவு வந்து வறுத்துருக்கோம். இப்போ இதை போட்ட ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வெள்ளை பாகு வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாவோடு வந்து சேர்த்துக்கோங்க. மொத்தமாக வந்து சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து குறைய குறைய ஊற்றி நீங்கள் வந்து சூடாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்பூன்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மொத்தமாக மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெள்ளைப்பாகை வந்து ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஒரு மாவு பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற அளவுக்கு வந்து மாவு பக்குவம் வந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வெள்ளைப்பாகு வந்து ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூனாலே வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து கொஞ்சம் வந்து சூடு ஆறுனதுக்கு அடுத்து நம்ம கை விரல்களால் வச்சு நல்லா வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நமக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா kolukkattai மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து பிடி கொழுக்கட்டையாக வந்து அவிக்கலாம். இப்போ பிடி கொழுக்கட்டையாக வந்து அவிச்சோம்னா குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் தான் குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் வந்து என்ன செய்கிறேன்னா அந்த கொழுக்கட்டையை வந்து நல்லா வந்து ரவுண்டாக வந்து உருட்டிக்கோங்க. நம்ம வந்து உருட்டிக்கலாம். கைகளால் உங்களுக்கு வந்து உருட்ட முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈஸியான மெத்தட் வந்து சொல்லித்தரேன். அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்யுங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கிண்ணம் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த சைஸ் கிண்ணம் இருக்கோ, குட்டி கிண்ணமாக இருக்குன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் மாவு வந்து இப்போ எந்த அளவுக்கு வந்து உருண்டை வந்து தேவைப்படுறோ அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து எடுத்து அந்த கிண்ணத்தில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அந்த கிண்ணத்தை வந்து நல்லா கையாலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரோல் பண்ணணும். அப்படி நம்ம சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அந்த அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக வந்து உருண்டையாக வந்து வந்துடும். நம்ம கையே வந்து படாமல் நம்ம வந்து மாவை வந்து உருட்டிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். குழந்தைகள்லாம் வந்து இந்த மெத்தடை கூட ஈஸியாக வந்து ட்ரை பண்ணி அழகாக வந்து ரவுண்டாக வந்து நம்ம உருண்டைகள் வந்து உருட்டிடலாம். சில பேத்துக்கு ஏன்னா எத்தனை தடவை உருட்டினாலுமே ரவுண்டாக வந்து வராது. ஆனால் அந்த கிண்ணத்தில் வந்து நீங்கள் மாவு உருட்டும் போது பார்த்திங்கன்னா அழகாக ரவுண்டாக வந்து வந்துடும். இப்போ சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து கைட்டு வந்து உருண்டை பண்ண கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி வந்து கிண்ணத்தில் வந்து வச்சு நீங்கள் வந்து உருண்டை வந்து பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாதிரி நான் வந்து இருக்க மாவுகள் எல்லாமே வந்து உருண்டை வந்து பிடிச்சு வச்சாச்சு. இப்போ இந்த மாவை வந்து அப்படியே வந்து அவிக்கலாம். அப்படியே வந்து அவிச்சோம்னா நார்மலான kolukkattai மாதிரி இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து பாஸ்மதி அரிசி ஏற்கனவே வந்து ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிறோம்ல, அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து தட்டிட்டு இப்போ வந்து நம்ம உருண்டை உருட்டி வச்ச கொழுக்கட்டையை வந்து அந்த அரிசி மேலேயே வந்து ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இப்படி இந்த மாதிரி வந்து எல்லா கொழுக்கட்டையும் வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து ஆவியில் வந்து வேக வச்சிடலாம். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான விநாயகர் சதுர்த்தி kolukkattai வந்து ரெடி ஆயிரும். இந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம ரெண்டு நாள் வரைக்கும் வெளியவே வச்சு வந்து சாப்பிடலாம், கெட்டே வந்து போகாது. முக்கியமாக இந்த kolukkattai மொதல் நாளோட அடுத்த நாள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக செய்கிற கொழுக்கட்டையிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போதும் குழந்தைகளும் ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் இந்த கொழுக்கட்டையை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்கும் அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.